ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய anbil mahesh அவர்களுக்கு நாராயணன் திருப்பதி அவர்கள், பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு கேள்வியை எழுப்பி பதிலடியும் கொடுத்துருக்காங்க. அதாவது இது தினமலரில் வந்திருக்கு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷின் ஊரான அன்பில் பகுதியில் பள்ளி முதல்வரின் மகன் ஒருவர் மருத்துவராக உள்ளார். இவர் அங்குள்ள பள்ளி குழந்தைகளை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதை மறைக்கவே maha vishnu வழக்கை பரபரப்பாக்கி அவரை பலிகடா ஆக்கியுள்ளனர் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நாராயணன் திருப்பதி அவர்கள் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்பெல்லாம் ஒரு பிரச்சனையை மறைக்கணும்னா அதன் தலையில் கல்லை போடு அல்லது கமிஷனை போடுன்னு கிண்டலாக சொல்லுவாங்க. இப்போல்லாம் பிரச்சனைகளை மறைக்க புது பிரச்சனையை உருவாக்குது எப்படின்னு அமைச்சருக்கு ஐடியா கொடுக்கவே தனி டீம் இருக்குதோ என்ற டவுட் தான் தற்போது எழுது அப்படின்னும் நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்ம அமைச்சர் anbil mahesh அவர்களை மரணமாக கலாய்ச்சிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, பல குற்றச்சாட்டுகள் இந்த பள்ளி கல்வித்துறையில் பல குற்றச்சாட்டுகள் தற்போது எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் anbil mahesh அவர்களுடைய ஒரு உறவினரால் anbil mahesh அவர்களுடைய உதவியாளரான்னு தெரியல, அவரும் ஒரு பாலியல் பிரச்சனையில் பாலியல் கேஸில் வந்து மாட்டியிருக்காரு. ஒரு பெண்ணை வந்து காதலித்து அந்த பெண்ணை வந்து கிட்டத்தட்ட அவருடைய நண்பர்கள் உட்பட ஒரு 4 பேர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்து வீடியோ எடுத்து மிரட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வழக்கும் தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. அதை வெளிக்கொண்டு வந்ததும் மாரிதாஸ் அவர்கள். இந்த பிரச்சனையை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம். கண்டிப்பாக நாராயண திருப்பதி அவர்கள் சொன்ன இந்த கருத்து வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. நம்ம anbil mahesh அவர்களை நாலா பக்கமும் அவரை வந்து வறுத்தெடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக anbil mahesh அவர்கள் தயவு செய்து பதவி விலகுவது ஆகச் சிறந்தது. அவர் மேலே உள்ள பல குற்றச்சாட்டுகளை மறைக்க maha vishnuvவை நீங்கள் பலிகேடா ஆக்கிறீங்க. ஆனால் இதனால maha vishnuvவுக்கு 1% கூட மைனஸ் கிடையாது. அவருடைய புகழ், அவருடைய விளம்பரம் இன்னும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட்டுள்ளது. பல பேர், நானே இன்னும் maha vishnu video பார்த்தது கிடையாது. இதன் பிறகு அவருடைய கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான வீடியோக்களை இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் இந்த 2 நாட்களில். அந்தளவுக்கு ஆன்மீக சொற்பொழிவு அவ்வளோ அறிவார்ந்தவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த வீடியோவெல்லாம் உண்மையிலுமே நல்லா தான் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன். அதற்கு anbil mahesh அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா maha vishnu அவர்களை விளம்பரப்படுத்தியதற்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.